வணக்கம். ஜோதிடத்தில் செவ்வாய்க்கு முக்கிய இடம் உண்டு. இப்போது டிசம்பர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று இரவு பதினொரு மணி நாற்பது நிமிடம் மணிக்கு தனுசு ராசியில் பெயர்ச்சிக்கப் போகிறது. செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சி நிச்சயமாக ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும், மற்றவர்களுக்கு இந்த பெயர்ச்சி பல பிரச்சனைகளை கொண்டு வரலாம். கிரகங்களின் தளபதியான செவ்வாய் ஆற்றல் மற்றும் தைரியத்தின் காரணியாக கருதப்படுகிறது. இது குரு மற்றும் சனி போன்ற பிற வெளிப்புற கிரகங்களுடன் ஒப்பிடும்போது பூமிக்கு மிக அருகில் உள்ளது. செவ்வாய் கிரகத்தின் விட்டம் தோராயமாக நான்காயிரத்து இருநூறு மைல்கள் மற்றும் பூமியின் விட்டம் தோராயமாக பாதி ஆகும். இந்து நம்பிக்கைகளின்படி செவ்வாய் பகவான் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார் மற்றும் அவர் பூமியின் மகன் என்றும் அழைக்கப்படுகிறார். அவர் முரண்பாடு, அழிவு மற்றும் போருக்கு காரணமாக உள்ளார். இவை கடுமையான மற்றும் ஆண் ஆதிக்க கிரகங்களாக கருதப்படுகின்றன. செவ்வாய் ஒரு நபருக்கு பெரிய லட்சியங்களையும் ஆசைகளையும் உருவாக்குவதாக அறியப்படுகிறது. இது தவிர உயிர்ச்சக்தி, மன உறுதி, விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு, எதையாவது செய்ய வேண்டும் என்ற உந்துதல் மற்றும் எந்த பணியையும் செய்து முடிக்கும் அர்ப்பணிப்பு போன்றவற்றின் காரணியாகவும் இது கருதப்படுகிறது. எந்தவொரு நபரின் உடலிலும் தசை அமைப்பு, இடது காது, முகம், தலை, சிறுநீர்ப்பை, மூக்கு, சுவை உணர்வு, கருப்பை, சிறுநீரகம் மற்றும் இரத்த ஓட்டம் ஆகியவற்றிற்கு இந்த கிரகங்கள் பொறுப்பு. செவ்வாய் கிரகத்தால் ஆழமாக தாக்கம் உள்ளவர்கள் அவர்களின் தோல் நிறம் லேசான சிவப்புடன் வெண்மையாக இருக்கும். அத்தகைய நபர் உயரமான மற்றும் தசை மற்றும் முகத்தில் பருக்கள் கொண்டவர். அத்தகையவர்களின் கண்கள் வட்டமானவை. செவ்வாயின் அசுப தாக்கத்தால் அதிக காய்ச்சல், சின்னம்மை, பிளேக், அம்மை, சளி, வீக்கம், எரிச்சல், செல் சிதைவு, காயங்கள், மூளைக்காய்ச்சல், இரத்தக் கசிவு, டைபாய்டு, பிரசவக் காய்ச்சல், குடல் புண், மலேரியா, கருக்கலைப்பு, கொதிப்பு, இரத்தப்போக்கு, கட்டிகள், டெட்டனஸ் போன்ற நோய்களால் ஒருவர் பாதிக்கப்படலாம். ஜாதகத்தில் செவ்வாயின் வலுவான நிலை எந்த ஒரு கடினமான சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் வலுவான மன ஆற்றலை ஒரு நபருக்கு வழங்குகிறது. மேஷம் மேஷ ராசிக்காரர்களுக்கு லக்கினம் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது ஒன்பதாம் வீட்டில் நுழையும். இதன் விளைவாக உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான ஆற்றலைப் பெறுவீர்கள் மற்றும் நீங்கள் எந்தத் துறையில் பணிபுரிந்தாலும் புதிய வாய்ப்புகளைப் பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த வேலையைச் செய்ய விரும்புகிறீர்களோ அல்லது விரும்புகிறீர்களோ அதற்கு முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. இந்த நேரத்தில் நீங்கள் சாகசங்கள் நிறைந்த பயணம் செல்ல திட்டமிடலாம். மேஷராசி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் கலாச்சாரம், கல்வி அல்லது அரசியல் அமைப்புகள் போன்ற அரசியல் செயல்பாடுகளில் பங்கேற்க ஆர்வமாக இருப்பார்கள். ஆனால் மிகவும் குருடர்களாகி உங்கள் கருத்துக்களை மற்றவர்கள் மீது திணிக்காமல் கவனமாக இருங்கள். உங்கள் தந்தை மற்றும் குருவின் அனுபவம் மற்றும் வழிகாட்டுதலால் வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள்.
செவ்வாய் உங்கள் பன்னிரண்டாம் வீட்டை அதன் நான்காம் பார்வையில் இருந்து பார்க்கிறார். இதன் விளைவாக நீங்கள் கொஞ்சம் கவலைப்படலாம். sevvai peyarchi யின் போது உங்களின் திடீர் செலவுகள் மற்றும் இழப்புகள் குறித்து அதிக எச்சரிக்கையுடன் செயல்படுவீர்கள். செவ்வாய் தனது ஏழாம் பார்வையில் இருந்து உங்கள் மூன்றாவது வீட்டை பார்க்கிறார். இதனால் நீங்கள் அதிக மன அழுத்தத்திற்கு ஆளாகலாம். இருப்பினும் நீங்கள் முழு நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். உங்கள் இளைய சகோதர சகோதரர்களுடனான உங்கள் உறவு வலுவாக இருக்கும். செவ்வாய் தனது எட்டாம் பார்வையில் இருந்து உங்கள் நான்காம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் இல்லற வாழ்க்கையிலும் குடும்ப மகிழ்ச்சியிலும் சில இடையூறுகள் ஏற்படலாம். எனவே இதைத் தவிர்க்க வீட்டில் ஏதாவது கதா அல்லது பூஜையை ஏற்பாடு செய்ய அறிவுறுத்தப்படுகிறது. ரிஷபம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பன்னிரண்டாம் மற்றும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாகும். தனுசு ராசியில் sevvai peyarchi உங்கள் எட்டாம் வீட்டில் நுழையும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சாரம் சாதகமாக இருக்காது. இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் திடீர் நிகழ்வுகள் நிகழலாம். எனவே நீங்கள் பயணம் செய்யும் போது, வாகனம் ஓட்டும் போது, சமையல் செய்யும் போது அல்லது நீங்கள் ஏதேனும் உடல் விளையாட்டுகளில் ஈடுபட்டிருந்தால் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. இந்த பெயர்ச்சி உங்கள் திடீர் செலவுகளை அதிகரிக்கலாம் அல்லது திடீரென்று நீண்ட தூரம் பயணிக்கலாம். ஜாதகத்தில் உங்கள் நிலை சாதகமாக இல்லை என்றால் செவ்வாயின் பெயர்ச்சி உங்கள் காதல் வாழ்க்கையிலும் ஏற்ற தாழ்வுகளை கொண்டு வரலாம். உங்கள் துணையுடன் வாக்குவாதம் அல்லது சண்டை வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. இந்த பெயர்ச்சியின் நேர்மறையான பக்கத்தைப் பற்றி நாங்கள் பேசினால், இந்த காலகட்டத்தில் உங்கள் கூட்டாளருடன் கூட்டுச் சொத்தில் முதலீடு செய்வதன் மூலம் நீங்கள் பயனடைவீர்கள். செவ்வாய் உங்கள் பதினொன்றாவது வீட்டை அதன் நான்காம் அம்சத்துடன் பார்க்கிறார். இது உங்கள் முதலீடுகள் மற்றும் நிதி ஆதாயங்களைப் பற்றி இன்னும் கொஞ்சம் உணர்திறன் கொண்டதாக இருக்கும். செவ்வாய் ஏழாம் பார்வையில் இருந்து உங்கள் இரண்டாவது வீட்டை பார்ப்பதால் உங்கள் தொடர்பு முறை சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் இது சில வாய்வழி தொற்று அல்லது வாய் தொடர்பான நோய்களையும் கொடுக்கலாம். செவ்வாய் தனது எட்டாம் பார்வையில் இருந்து உங்கள் மூன்றாவது வீட்டை பார்க்கிறார். இதன் விளைவாக நீங்கள் தைரியம் நிறைந்தவராக இருப்பீர்கள். ஆனால் மூதாதையர் சொத்துக்களால் உங்கள் இளைய உடன்பிறப்புகள் அல்லது உறவினர்களுடன் சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மிதுனம் மிதுன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உங்கள் பதினொன்றாம் மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியின் ஏழாவது வீட்டில் இருக்கும். இந்த பெயர்ச்சியின் விளைவாக இந்த காலகட்டத்தில் எந்தவிதமான தகராறையும் தவிர்க்கவும் உங்கள் துணையுடன் பொறுமையை கடைபிடிக்கவும் அறிவுறுத்தப்படுகிறீர்கள். செவ்வாய் ஒரு கொடூரமான மற்றும் கடுமையான கிரகம் என்பதால் இது திருமண வாழ்க்கைக்கு மிகவும் சாதகமாக தெரியவில்லை. இந்த நேரத்தில் உங்கள் திருமண வாழ்க்கையில் நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீட்டின் அதிபதி ஏழாம் வீட்டில் பெயர்ச்சிப்பது மிகவும் சிறப்பாக இருக்காது. இந்த காலகட்டத்தில் உங்கள் துணையுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது மற்றும் அவர்களின் ஆரோக்கியமும் பாதிக்கப்படும் வாய்ப்பு உள்ளது. தனுசு ராசியில் sevvai peyarchi.
தொழில் செய்ய முதலீடு அல்லது கூட்டாண்மை தேடும் நபர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல விருப்பங்களைப் பெறலாம். செவ்வாய் உங்கள் பத்தாம் வீட்டை அதன் நான்காம் அம்சத்திலிருந்து பார்க்கிறார். இது உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு மிகவும் சாதகமாக நிரூபிக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் இது உங்களுக்கு தொழில் வாழ்க்கை தொடர்பான சில சிக்கல்களை ஏற்படுத்தும். செவ்வாய் ஏழாம் பார்வையில் இருந்து உங்கள் முதல் வீட்டை பார்ப்பதால் உங்கள் ஆற்றல் மட்டங்கள் அதிகரிப்பதைக் காண்பீர்கள் மற்றும் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இருப்பினும் சிறிய உடல்நலப் பிரச்சினைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். செவ்வாய் உங்கள் இரண்டாம் வீட்டை எட்டாம் பார்வையில் பார்க்கிறார். இதன் விளைவாக உங்கள் செல்வத்தில் திடீர் அதிகரிப்பு ஏற்படலாம் மற்றும் பணம் சம்பாதிக்கும் ஆசை உங்களுக்குள் எழலாம். ஆனால் உங்களின் இந்த நடத்தை குடும்ப உறுப்பினர்களுடனான உங்கள் உறவை கெடுக்கும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பத்தாம் மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது ஆறாம் வீட்டில் நுழையும். கடக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஒரு யோககாரக கிரகம். ஆனால் ஆறாம் வீட்டில் அதன் பெயர்ச்சி உங்களுக்கு கலவையான பலன்களைத் தரும். இருப்பினும் ஆறாவது வீட்டில் செவ்வாய் இருப்பது உங்கள் எதிரிகள் மற்றும் போட்டியாளர்களை அடக்குவதற்கு மிகவும் சாதகமானது. எனவே உங்கள் எதிரிகள் மற்றும் எதிரிகளால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. எந்தவொரு போட்டித் தேர்வுக்கும் தயாராகும் மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக செயல்படுவார்கள். செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்கும். எனவே இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் அதிகபட்ச கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் வீக்கம் அல்லது நரம்பு பதற்றம் காரணமாக ஏற்படும் பிரச்சினைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். இது தவிர உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் உங்கள் ஒன்பதாம் வீட்டை அதன் நான்காம் பார்வையில் இருந்து பார்க்கிறார். இதன் விளைவாக உங்கள் தந்தையின் உடல்நிலை குறித்து நீங்கள் கவலைப்படலாம். அதே சமயம் செவ்வாயின் ஏழாம் பார்வையால் நீங்கள் ஆன்மீக நடவடிக்கைகளில் அதிக நாட்டம் காட்டுவீர்கள் மற்றும் நீங்கள் மதம் மாறக்கூடும். பன்னிரண்டாம் வீட்டில் செவ்வாயின் அம்சம் வெளியூர் படிப்புக்கு செல்ல விரும்பும் மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொழில் நிமித்தமாக வெளியூர் அல்லது நீண்ட தூரம் செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். செவ்வாய் தனது எட்டாம் பார்வையில் இருந்து உங்கள் முதல் வீட்டை பார்க்கிறார். இதன் விளைவாக நீங்கள் பல புதிய வாய்ப்புகளைப் பெறுவீர்கள். ஆரோக்கியத்தில் கவனக்குறைவு உங்களுக்கு பல உடல்நலப் பிரச்சினைகளைத் தரும். எனவே கவனமாக இருங்கள். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உங்களின் ஒன்பதாம் வீட்டிற்கும் பன்னிரண்டாம் வீட்டிற்கும் அதிபதியாகும். உங்கள் ஐந்தாம் வீட்டில் நுழையும். இதன் விளைவாக சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் ஆசைகளை கட்டுக்குள் வைத்திருக்கவும் காதல் வாழ்க்கையில் உணர்திறன் உடையவர்களாகவும் இருக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். பொறாமை, விரக்தி மற்றும் ஆக்கிரமிப்பு நடத்தை ஜாக்கிரதை. சிம்ம ராசியின் பெற்றோர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் குழந்தைகளுக்கு அதிகபட்ச கவனம் செலுத்துமாறும் வெளிப்புற விளையாட்டுகள் அல்லது உடல் செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கு பதிலாக வன்முறையான பொழுதுபோக்கு மற்றும் வீடியோ கேம்களை விளையாடுவதை எச்சரிக்குமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இந்த காலகட்டத்தில் உங்கள் குழந்தைகளை கட்டுப்படுத்துவது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். ஆனால் உங்கள் கட்டுப்பாட்டை இழக்காமல் உங்கள் குழந்தைகளுக்கு அன்பாக விளக்கவும். தனுசு ராசியில் sevvai peyarchi தொழில்நுட்ப அல்லது பொறியியல் துறைகளுடன் தொடர்புடைய மாணவர்களுக்கு சாதகமானது. இந்த காலம் கல்வி வளர்ச்சிக்கு சிறந்ததாக இருக்கும் மற்றும் உங்கள் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். செவ்வாய் அதன் நான்காம் பார்வையில் இருந்து உங்கள் எட்டாம் வீட்டை பார்க்கிறார் மற்றும் ஆராய்ச்சி மற்றும் மர்ம அறிவியலில் ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு இது நல்லது. செவ்வாய் தனது ஏழாம் பார்வையில் இருந்து பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறார். இந்த நேரத்தில் உங்கள் பொருள் ஆசைகளை நிறைவேற்றுவதில் நீங்கள் மிகவும் உற்சாகமாக இருப்பீர்கள். உங்கள் மூத்த சகோதரர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவையும் பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நல்ல லாபத்தையும் பெறுவீர்கள். செவ்வாய் உங்கள் பன்னிரண்டாவது வீட்டை எட்டாம் பார்வையில் பார்க்கிறார். இது உங்கள் நிதி வாழ்க்கைக்கு சிறந்தது என்பதை நிரூபிக்கும் மற்றும் உங்கள் தேவையற்ற செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த முடியும். கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் எட்டாம் மற்றும் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது நான்காம் வீட்டில் நுழையும். நான்காவது வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சிப்பது உங்களுக்கு மிகவும் சாதகமாகத் தெரியவில்லை. ஆனாலும் sevvai peyarchi யின் பலன்களை நீங்கள் எப்படி பெறுவீர்கள் என்பது உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் நிலையைப் பொறுத்தது. சூழ்நிலைகள் சாதகமாக இருந்தால் இந்த காலம் வீடு, சொத்து மற்றும் வாகனம் வாங்குவதற்கு ஏற்றதாக இருக்கும். ஆனால் சூழ்நிலைகள் சாதகமாக இல்லாவிட்டால் இந்த விவகாரங்கள் தொடர்பான பிரச்சினைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் செவ்வாய் ஒரு கொடூரமான கிரகம் மற்றும் உங்கள் எட்டாம் வீட்டின் அதிபதியாகவும் இருக்கிறார். இதன் விளைவாக உங்கள் குடும்ப வாழ்க்கையில் திடீர் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடும். இதனால் வீட்டில் கொந்தளிப்பு ஏற்படும். செவ்வாய் உங்கள் ஏழாவது வீட்டை நான்காம் பார்வையில் இருந்து பார்க்கிறார். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் துணையிடம் அதிக உடைமையாக மாறலாம் மற்றும் உங்கள் திருமண வாழ்க்கையில் உங்கள் தாயின் அதிகப்படியான தலையீடு கூட உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தக்கூடும். செவ்வாய் உங்கள் பத்தாம் வீட்டை ஏழாம் பார்வையில் இருந்து பார்க்கிறார். இது உங்கள் தொழில் வாழ்க்கைக்கு, குறிப்பாக ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு சாதகமாக இருக்கும். செவ்வாய் உங்கள் பதினொன்றாவது வீட்டை அதன் எட்டாம் பார்வையில் இருந்து பார்க்கிறார். உங்கள் தொழில்முறை நெட்வொர்க் வட்டத்தில் சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். உங்களின் மூத்த உடன்பிறப்புகளுடனான உறவில் திடீர் ஏற்ற தாழ்வுகள் ஏற்படக்கூடும் மற்றும் இந்த காலகட்டம் எந்த வகையான முதலீட்டிற்கும் சாதகமாக தெரியவில்லை. எனவே இந்த காலகட்டத்தில் ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஏழாம் வீட்டிற்கும் இரண்டாம் வீட்டிற்கும் அதிபதியாகும். துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஏழாம் வீட்டிற்கும் இரண்டாம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் உடன் பிறந்தவர்களின் மூன்றாவது வீட்டில் நுழையும். மூன்றாம் வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சிப்பது உங்களுக்கு சாதகமாக உள்ளது. இதன் விளைவாக சொந்த வணிகம் உள்ளவர்கள் அல்லது ஃப்ரீலான்சர்கள் அல்லது சுயதொழில் செய்பவர்கள் அதிகம் பயனடைவார்கள். ஏழாம் வீட்டின் அதிபதி மூன்றாம் வீட்டிற்கு மாறுவது காதல் வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும்.
இந்த நேரத்தில் நீங்களும் உங்கள் துணையும் ஒருவரையொருவர் வெளிப்படையாக புரிந்து கொள்வீர்கள் மற்றும் ஒருவருக்கொருவர் பரிசுகளையும் வழங்குவீர்கள். நீங்கள் ஒரு தேதியில் செல்லலாம் அல்லது சிறிது தூரம் பயணம் செய்யலாம். மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒருவருக்கொருவர் சுதந்திரமாக பணத்தை செலவழிப்பீர்கள் மற்றும் சிறந்த தருணங்களை அனுபவிப்பீர்கள். தனுசு ராசியில் sevvai peyarchi உங்கள் இளைய உடன்பிறப்புகள் மற்றும் உறவினர்களுடனான உறவில் இனிமையைக் கொண்டு வரும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தால் உங்கள் நடத்தையில் மாற்றங்களை காணலாம் மற்றும் இயற்கையில் நீங்கள் எரிச்சலடையலாம். இது தனிப்பட்ட மற்றும் தொழில் விஷயங்களில் உங்களுக்கு சிக்கல்களை உருவாக்கலாம். இப்போது செவ்வாயின் பார்வையைப் பற்றி பேசுகையில், செவ்வாய் உங்கள் ஆறாவது வீட்டை நான்காவது அம்சத்திலிருந்து பார்க்கிறார். இதன் விளைவாக உங்கள் எதிரிகள் மற்றும் எதிரிகளை நீங்கள் ஆதிக்கம் செலுத்தலாம். மேலும் எந்த வகையான போட்டித் தேர்விலும் கலந்து கொள்பவர்களுக்கு செவ்வாயின் இந்த நிலை சிறப்பாக இருக்கும். செவ்வாய் தனது ஏழாம் பார்வையில் இருந்து ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். இதன் மூலம் நீங்கள் மத ரீதியாக முன்னேறுவீர்கள், அதனால் நன்மை பெறுவீர்கள். இது தவிர தந்தை மற்றும் குருவின் ஆதரவையும் பெறுவீர்கள். செவ்வாய் உங்கள் பத்தாம் வீட்டை எட்டாம் பார்வையிலிருந்து பார்க்கிறார். இதன் காரணமாக உங்கள் நடத்தையில் மாற்றத்தைக் காணலாம். பணியிடத்தில் உங்கள் ஆக்ரோஷமான நடத்தை காரணமாக நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். எனவே உங்கள் நடத்தையை கட்டுப்படுத்தவும். விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஆறாம் மற்றும் முதல் வீட்டின் அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது இரண்டாவது வீட்டில் நுழையும். செவ்வாய் கிரகத்தின் இந்த பெயர்ச்சியின் விளைவாக நீங்கள் பொருள் வசதிகளில் அதிக நாட்டம் அடைவீர்கள் மற்றும் நீங்கள் சேமிக்கவும் முடியும். நீங்கள் பேசும் விதமும் சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் சில சமயங்களில் இது உங்கள் உடனடி குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்களுக்கு வழிவகுக்கும். எனவே மற்றவர்களிடம் பேசும்போது உங்கள் வார்த்தைகளில் சிறப்பு கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுகிறது. ஏனெனில் உங்கள் வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். sevvai peyarchi உங்களுக்கு உடல்நலம் தொடர்பான சில பிரச்சனைகளை தரக்கூடும். இந்த நேரத்தில் தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுடனான உறவில் சில ஏற்ற தாழ்வுகளை நீங்கள் காணலாம். நான்காம் வீட்டிலிருந்து செவ்வாய் உங்கள் ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். இந்த பகுதிகளில் பாதுகாப்பற்ற உணர்வை நீங்கள் உணரலாம். இதன் விளைவாக உங்கள் நடத்தையை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். செவ்வாய் உங்கள் எட்டாம் வீட்டை அதன் ஏழாம் பார்வையில் இருந்து பார்க்கிறார். இந்த காலகட்டத்தில் சில திடீர் சம்பவங்கள் நிகழலாம். எனவே இந்த காலகட்டத்தில் பயணம் மற்றும் வாகனம் ஓட்டும் போது மிகவும் கவனமாக இருக்கவும். செவ்வாய் உங்கள் ஒன்பதாம் வீட்டை எட்டாம் பார்வையில் இருந்து பார்க்கிறார். இதன் காரணமாக உங்கள் தந்தையின் உடல்நிலை குறித்து அதிக கவனத்துடன் இருக்க அறிவுறுத்தப்படுகிறது.
தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஐந்தாம் மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சி போது உங்கள் லக்னத்தில், அதாவது முதல் வீட்டில் நுழைகிறது. எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த sevvai peyarchi உங்கள் ஆளுமையில் மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் நீங்கள் தைரியம், வலிமை, தன்னம்பிக்கை மற்றும் உயர் ஆற்றல் ஆகியவற்றால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் மற்றும் உங்கள் குணங்களை சரியான வழியில் பயன்படுத்த முடியும். இருப்பினும் உங்கள் நடத்தையை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் இயல்பு ஆக்ரோஷமாக மாறும் மற்றும் நீங்கள் மற்றவர்களை ஆதிக்கம் செலுத்தலாம். ஆரோக்கியத்தின் பார்வையில் தனுசு ராசியில் sevvai peyarchi உங்களுக்கு சில உடல்நலப் பிரச்சினைகளை தரக்கூடும். இது உங்கள் கவனக்குறைவின் விளைவாக இருக்கலாம். இன்ஜினியரிங் போன்ற தொழில்நுட்பத்துறைகளுடன் தொடர்புடைய தனுசு ராசி மாணவர்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். தனிமையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல காதல் திட்டங்கள் வரலாம் மற்றும் குடும்பத்தை விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல செய்திகள் கிடைக்கும். இப்போது செவ்வாயின் பார்வையை பற்றி பேசலாம். அது உங்கள் நான்காம் வீட்டை அதன் நான்காம் பார்வையில் இருந்து பார்க்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் குடும்ப வாழ்க்கையைப் பற்றி நீங்கள் அதிக உடைமையாக இருக்கலாம். இதன் விளைவாக உங்கள் வீட்டில் அமைதி குறைந்து போகலாம். செவ்வாய் உங்கள் ஏழாவது வீட்டை அதன் ஏழாம் பார்வையுடன் பார்க்கிறார். இதன் விளைவாக உங்கள் துணைக்கு உடல்நலம் தொடர்பான சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். செவ்வாய் உங்கள் எட்டாம் வீட்டை எட்டாம் பார்வையில் இருந்து பார்க்கிறார். இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் திடீர் நிகழ்வுகள் அதிகரிக்கக்கூடும் மற்றும் உங்கள் மாமியார் மூலம் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் நான்காம் மற்றும் பதினொன்றாம் வீட்டின் அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் நுழையும். பன்னிரண்டாம் வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சிப்பது மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக தெரியவில்லை. ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் தைரியம், ஆற்றல் மற்றும் உற்சாகம் குறையலாம். உங்கள் நிதி வாழ்க்கையைப் பற்றி பேசுகையில் இந்த பெயர்ச்சியின் போது நீங்கள் நிதி இழப்புகளை சந்திக்க நேரிடும் மற்றும் உங்கள் செலவுகளும் அதிகரிக்கக்கூடும். எனவே பெரிய நிதி அபாயங்களை தவிர்க்கவும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொலைதூர இடத்திலோ அல்லது வெளிநாட்டிலோ சொத்து அல்லது வாகனம் வாங்குவதற்கு பணம் செலவழிக்க நேரிடும். ஜாதகத்தில் உங்கள் நிலை சாதகமாக இல்லாவிட்டால் அதிகப்படியான செலவுகளையும் பண இழப்பையும் சந்திக்க நேரிடும். sevvai peyarchi உங்கள் தாயாரின் உடல்நிலையில் மோசமடையக்கூடும். எனவே உங்கள் தாயாரின் உடல்நிலை காரணமாக பலமுறை மருத்துவமனைக்குச் செல்ல நேரிடும் வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருங்கள். செவ்வாய் நான்காம் பார்வையில் இருந்து உங்கள் மூன்றாவது வீட்டை பார்க்கிறார். இதன் காரணமாக உங்களுக்கு இளைய உடன்பிறப்புகள் அல்லது உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். செவ்வாய் உங்கள் ஆறாவது வீட்டை அதன் ஏழாம் பார்வையில் இருந்து பார்க்கிறார். இதன் விளைவாக நீங்கள் உங்கள் எதிரிகள் மற்றும் எதிரிகளை ஆதிக்கம் செலுத்துவீர்கள், அவர்களை தோற்கடிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். அதே நேரத்தில் செவ்வாய் தனது எட்டாம் பார்வையில் இருந்து உங்கள் ஏழாம் வீட்டை பார்க்கிறார்.
இதன் காரணமாக உங்கள் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம் மற்றும் உங்கள் துணையின் ஆரோக்கியத்திலும் ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். கும்பம் கும்ப ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் மூன்றாம் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதி. இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் பதினொன்றாம் வீட்டில் நுழையும். இதன் விளைவாக நீங்கள் பொருள் சார்ந்த விஷயங்களில் அதிக சாய்வீர்கள். கூடுதலாக நீங்கள் உடல் செயல்பாடுகளில் ஈடுபடுவீர்கள். நண்பர்கள் அல்லது மக்களுடன் பணிபுரிவீர்கள் மற்றும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் கனவுகள் மற்றும் இலக்குகளை அடைவதில் உங்கள் கவனம் இருக்கும். இதற்கு உங்களுக்கு குழுப்பணி தேவைப்படலாம். எனவே உங்களுக்கு உதவ சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து பணிகளை சிறப்பாக முடிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். தனுசு ராசியில் sevvai peyarchi உங்கள் உடன் பிறந்தவர்கள் மற்றும் தாய் மாமன்களிடமிருந்து உங்களுக்கு ஆதரவை வழங்கும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாயின் நிலை எதிர்மறையாக இருந்தால் உங்கள் நண்பர்களின் தவறான செயல்களை தவிர்க்கவும். செவ்வாய் உங்கள் இரண்டாவது வீட்டை நான்காம் பார்வையில் பார்க்கிறார். எனவே உங்கள் நிதி வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நிதி விஷயத்தில் பாதுகாப்பின்மை உணர்வை நீங்கள் உணரலாம். ஆனால் அதே நேரத்தில் இந்த காலம் உங்களுக்கு பல வாய்ப்புகளை தரும். பணம் சம்பாதிப்பதற்கு வாய்ப்புகளை வழங்கும். இது உங்கள் வங்கி இருப்பை அதிகரிக்கும். செவ்வாய் உங்கள் ஐந்தாவது வீட்டை ஏழாம் பார்வையில் இருந்து பார்க்கிறார். எனவே கும்பராசி மாணவர்களுக்கு இந்த காலம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இருப்பினும் சில பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யக்கூடும் என்பதால் உங்கள் காதல் வாழ்க்கை சாதகமாக இருக்காது. செவ்வாய் உங்கள் ஆறாவது வீட்டை எட்டாம் பார்வையில் இருந்து பார்க்கிறார். இது உங்கள் எதிரிகள் மற்றும் போட்டியாளர்களை விட வெற்றியை அடைய பலனளிக்கும். மீனம் மீன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் இரண்டாவது மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதி. இந்த பெயர்ச்சியின் போது பத்தாம் வீட்டில் sevvai peyarchi நடைபெறவுள்ளது. செவ்வாய் பத்தாம் வீட்டில் திசை பலம் பெறுகிறார். எனவே பத்தாம் வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சிப்பதன் விளைவாக உங்கள் தொழிலில் நீங்கள் நிர்ணயித்த இலக்குகளை நிறைவேற்றி வேகமாக செயல்படுவீர்கள். வேலைக்காக உடல் உழைப்பை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். தொழில் தொடங்க புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கும் நபர்களுக்கும் அல்லது தொழில் தொடங்கும் எண்ணத்தில் இருப்பவர்களுக்கும் இந்த காலம் சிறப்பாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் சர்வாதிகாரமாக நடந்து கொள்ளலாம் என்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இது மக்கள் உங்களுடன் மோதுவதற்கு வழிவகுக்கும். தனுசு ராசியில் sevvai peyarchi பணியிடத்திலும் பல மாற்றங்களைக் கொண்டு வரலாம். எனவே வேலையை மாற்ற அல்லது வேறு இடத்திற்கு மாற்ற விரும்புவோருக்கு இது ஒரு சிறந்த நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் வேலை விஷயமாக நீண்ட தூர பயணமும் செல்ல வேண்டியிருக்கும். செவ்வாய் உங்கள் முதல் வீட்டை நான்காம் பார்வையில் பார்க்கிறார். இதன் காரணமாக உங்கள் தொழில்முறை சாதனைகளால் உங்கள் ஆளுமையில் மிகவும் நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் இருப்பீர்கள்.
ஆனால் அதே நேரத்தில் அதிக வேலைப்பளு காரணமாக உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் புறக்கணிக்க வாய்ப்பு உள்ளது. செவ்வாய் உங்கள் நான்காம் வீட்டை ஏழாம் பார்வையில் இருந்து பார்க்கிறார். இது ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கும் வீடு அல்லது சொத்து கட்ட விரும்புபவர்களுக்கும் நல்லது. இருப்பினும் இந்த காலம் உங்கள் இல்லற வாழ்வில் சில ஏற்ற தாழ்வுகளைக் கொண்டு வரலாம். செவ்வாய் உங்கள் ஐந்தாம் வீட்டை எட்டாம் பார்வையிலிருந்து பார்க்கிறார். இந்த சூழ்நிலை மீன ராசி மாணவர்களுக்கு சாதகமற்றதாக இருக்கும். இது மட்டுமின்றி கர்ப்பமாக இருக்கும் மீன ராசி பெண்களும் இந்த காலகட்டத்தில் விழிப்புடன் இருக்கவும், குழந்தையின் ஆரோக்கியம் மற்றும் தங்கள் சொந்த ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.